ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருப. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருப. நான் அழுது புலம்பும் நேரமெல்லாம், நான் அழுது புலம்பும் நேரமெல்லாம் அணைக்குதையா உம் கிருப. என்னை அணைக்குதையா உம் கிருப. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்புகிறேன், கைவிடப்படுவதில்லை.